This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெண்டைக்காய் கடலை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இந்த வெண்டைக்காய் கொண்டை கடலை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்னைக்கு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு வெள்ளை கலர் கொண்டை கடலை எடுத்திருக்கேன். அதை எட்டுலேருந்து பத்து மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச தண்ணியோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு மூடி போட்டு மூடி நம்ம வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு அஞ்சு விசில் வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்ததாக ஒரு கடாயை எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை இது மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் இந்த அளவுக்கு தான் கட் பண்ணணும், ரொம்ப சின்னதாக கட் பண்ணிடக்கூடாது. இப்போ சிம்மில் வச்சு இதை மூடி வச்சிடலாம். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். அப்போதான் வெண்டைக்காயோட வளவளப்பு தன்மை எதுவும் இருக்காது. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு தட்டில் தனியாக வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் அரை பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். கூடவே ரெண்டு தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் பொடி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அதையும் போட்டுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணலாம். அதே கடாயில் இன்னொரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டாக இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தக்காளியோட பச்சை ஸ்மெல்லாம் போகணும். அந்த அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ இதை சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது போட்ட வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஆயில் செப்பரேட்டாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை இது கூட ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ஒரு எலுமிச்சம் பழ அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அது இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்பதான் புளியோட மிளகாய் தூளோட பச்சை வாசனை நல்லா போய் குழம்போட டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்சு வச்சிருக்க கடலை நம்ம ஆட் பண்ணிடலாம். கூடவே ஃப்ரை பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காயும் ஆட் பண்ணிடலாம். இது ரெண்டும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கடலையும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம். கூடவே வெண்டைக்காயும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல குக் பண்ணா போதும். இது கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம சிம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல மூடி வச்சிடலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சிம்ல வச்சு மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல குக் பண்ணா போதும். நமக்கு ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வரும். இப்போ ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் குக் பண்ணால் போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெண்டைக்காய் கொண்டை கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த குழம்பை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.